ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நம்முடைய தர்மசாஸ்திரங்களையும் அந்த தர்மசாஸ்திரங்களிலே சொல்லப்பட்ட தர்மங்களையும் விரிவாக பார்த்துன்னு வரக்கூடியதான வரிசையில நிறைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதில்கள் பார்த்துன்னு வரோம். அந்த வரிசையில ஒரு கேள்வி, நம்முடைய தர்மங்களையும் நம் தர்மசாஸ்திரங்களையும் தெரிவிக்கக்கூடியதான வரிசையில மிகவும் முக்கியமானது புராணங்கள். இந்த புராணங்கள் அப்படின்னா அவைகள் என்ன, அவைகள் எத்தனை விதமாக இருக்கு, ஏன் இவ்வளவு பிரிவுகளாக இருக்கு, அந்த புராணங்கள்ல நம்முடைய தர்மங்களை என்ன விதமாக காண்பிச்சிருக்கா, ஒவ்வொரு புராணங்கள்லேயும் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு கொஞ்சம் விரிவாகவே நாம் பதில் பார்க்கணும். புராணம் அப்படிங்கிற தலைப்பிலேயே நம் ரிஷிகள் நமக்கு அனுகிரகம் செய்த புராணங்கள் எத்தனை விதம், அந்த புராணங்கள் நம்முடைய தர்மங்களை எப்படி காண்பிக்கிறது, ஒவ்வொரு புராணத்திலேயும் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, என்னென்ன சரித்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விரிவாக தனியாகவே பார்க்க போறோம். இது ஒரு கேள்வியாக வந்ததுனால இந்த கேள்விக்கு பதிலாகவே சுருக்கமாக நம்முடைய புராணங்கள் எத்தனை விதம், அந்த புராணத்திற்கு அந்த பெயர் வந்ததற்கான காரணம், அதில் முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்முடைய வேதம்ங்கிறது நமக்கு ஆணிவேர், வேதம்தான் நமக்கு ஆதாரம், வேதம்தான் நமக்கு மூலம். வேதோகிலோ தர்மமூலம் அப்படின்னு மகர்ஷிகள் நமக்கு காண்பிச்சிருக்க. நாம் செய்ய வேண்டிய கடமைகள், நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை, நாம் அடைய வேண்டிய சுகங்கள், இவைகள் அனைத்துக்கும் மூல காரணமாக இருப்பது வேதம். இந்த வேதம் நம்முடைய தர்மங்களை எப்படி காண்பிக்கிறது, அந்த வேதம் சொல்லக்கூடியதான மந்திரங்களுடைய அர்த்தங்களை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அது சாதாரண உலக ஞானத்தை வச்சுட்டு தெரிஞ்சுக்க முடியாது. மேலும் முழுமையான வேதத்தை நம்மால் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆயுசு போராது. அனந்தாவை வேதா ஆஹா அப்படின்னு வேதம்ங்கிறது முடிவு காணப்படாத ஒரு பொக்கிஷம். அதே ஒரு புருஷ ஆயுசுல நம்மால் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் அந்த வேதத்தினுடைய ஞானம் நமக்கு தேவை நம்முடைய வாழ்க்கைக்கு. அதை எப்படி நமக்கு புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னா அதற்கு நமக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது நம்முடைய புராணங்கள். அதனாலதான் வியாசர் சொல்லும் பொழுது இதிகாச புராணாபியாம் வேதம் சமுபபிரம்ஹயேத் அப்படின்னு காண்பிக்கிறார். இதிகாசம், புராணங்கள் இவைகளை வச்சுண்டு நாம் வேதத்தினுடைய முழு உருவத்தையும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்ற. இதிகாச புராணாபியாம் வேதார்த்தான் உபபிரம்ஹயேத் அப்படின்னும் காண்பிக்கிறார் வியாசர். வேதத்தினுடைய அர்த்தத்தையும் வேதம் நமக்கு சொல்லக்கூடியதான தகவல்களையும் நாம் புராணங்களை வச்சுன்னு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிதான் நமக்கு புராணங்களை வியாசாச்சாரியால் அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த புராணங்கள் எப்படி வந்தது அப்படின்னா, முதலில் நமக்கு அனுகிரகம் செய்தவர் வியாசர். வியாசர் சூதர்னு சொல்லக்கூடியதான ரோமஹர்ஷனருக்கு இந்த அனைத்து புராணங்களையும் உபதேசிச்சார். ரோமஹர்ஷனர் தன்னுடைய சிஷ்யர்களான சுமதி, அக்னிவர்ச்சஸ், மித்ரயுகு, சாம்சபாயனர், அகிருத்தவர்ணர், சாவர்ணி இப்படி நிறைய சிஷ்யர்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் ரோமஹர்ஷனர் உபதேசிச்சார். அவரவர்கள் தெரிஞ்சு கொண்ட விஷயங்களை வரிசைப்படுத்தி ஒரு கோர்வையாக நமக்கு புராணங்களாக அனுகிரகம் செய்திருக்கார். ஆகையினாலேதான் புராணங்களுக்கு இத்தனை பெயர்கள் இத்தனை விதமாக நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த புராணம்ங்கிறது ஒண்ணு இல்லைன்னா நாம் நம்முடைய தர்மங்களையும் தெரிஞ்சுக்க முடியாது, வேதம் சொல்லக்கூடியதான கருத்தையும் நம்மால் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ நம்முடைய வாழ்க்கை எதற்காக, நாம் வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, இந்த காரியங்கள்னாலே நமக்கு அடையக்கூடிய பலன் என்ன, இவைகளெல்லாம் நமக்கு புராணங்கள் தான் விரிவாக சொல்றது. இதிகாசம் புராணம்னு ரெண்டு. இதிகாசம் அப்படின்னா மகாபாரதம், சிவரகசியம் இவைகளுக்கு இதிகாசம்னு பெயர். அனைத்தையுமே புராணம்னு சொல்லக்கூடாது, அனைத்தையுமே இதிகாசம்னு சொல்லக்கூடாது. அதை நமக்கு பிரிச்சு காண்பிச்சிருக்கா. வால்மீகி மகர்ஷி பண்ணினார் ராமாயணத்திற்கு ஆதிகாவியம் அப்படின்னு பேர். அது புராணங்கள்லே சேர்க்கக்கூடாது, இதிகாசத்திலே சேர்க்கப்படாது. ராமாயணத்திற்கு ஆதிகாவியம்னு பெயர். மகாபாரதம், சிவரகசியம் இவைகளுக்கு இதிகாசம்னு பெயர். இது இல்லாம பாக்கி உள்ள புராணங்களுக்கு 18 புராணங்கள், 18 உபபுராணங்கள், அப்படி 18 18ஆக பிரிச்சு நமக்கு புராணங்களை அனுகிரகம் பண்ணியிருக்கா. அந்தந்த பெயர்கள்னாலே தான் நாம் சொல்லணும். இல்லைன்னா நாம் சரியான அறிவை பெறலைன்னு அர்த்தம். அப்படி மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது. ஏன் இப்படி மூன்று விதமாக நமக்கு பிரிச்சிருக்கான்னா அதற்கு காரணம் இருக்கு. அதனால பேரை மாத்தி சொல்லக்கூடாது. அதுல புராணங்கள்னு பார்க்கும் பொழுது வியாசாச்சாரியால் 18 புராணமாக பிரிச்சு காண்பிச்சிருக்கா. புராணங்கள், மகாபுராணங்கள் 18, உபபுராணங்கள் 18ன்னு 18 18ஆக நமக்கு பிரிச்சு காண்பிச்சிருக்கா. இந்த அனைத்து புராணங்களுமே பிரிண்ட் பண்ணியே நமக்கு புஸ்தகங்களாக வந்திருக்கு. ஆனால் இப்போ சமீப காலமாக வரக்கூடிய புராணங்கள்ல நிறைய குறைவுகள் இருக்கு. ஸ்லோகங்கள் நிறைய எடுக்கப்பட்டு சரித்திரங்கள் குறைக்கப்பட்டு அப்படிதான் இப்போலாம் புஸ்தகம் வருது. ஆனால் பழைய நாள் புஸ்தகங்கள்ல பார்த்தோமானால் நிறைய அத்தியாயங்கள் பெரிய அளவில் இருக்கு புராணங்கள். வர வர அவைகள் ரொம்ப குறைஞ்சு போச்சு. இப்ப ஸ்லோகங்கள், அத்தியாயங்கள் அனைத்துமே குறைந்துதான் இப்போ பிரிண்ட் ஆகி வருது புஸ்தகங்கள். ஆகையினாலேதான் பழைய நாள்ல பிரிண்டான புஸ்தகங்களை நாம் காப்பாற்றணும். அதற்காக தான் நம் முன்னோர்கள் லைப்ரரின்னு வச்சு அதுல புஸ்தகங்களை பாதுகாத்தா. ஏன் லைப்ரரின்னு வைக்கணும் அப்படின்னா, பழைய புஸ்தகங்கள் எத்தனை வருஷமானாலும் அதை பாதுகாத்து அவைகள்லேருந்து நமக்கு ரெஃபரன்ஸ் நிறைய கிடைக்கும். வர வர பேப்பர் விலை அதிகமானதுனாலேயோ அல்லது அந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாத காரணத்தினாலேயோ தெரியல, ரொம்ப குறைஞ்சு போயிடுத்து புராணங்கள். பழைய நாள் புஸ்தகங்கள்லே தான் முழுமையான புராணங்களுடைய கருத்தை நம்மால் பார்க்க முடியும்.
மேற்கொண்டு அடுத்த உபன்யாசத்திலே பார்ப்போம்.